அபய சர்வ வியாபிதம் லோக பாப ரவுதிரூபியம் துரித நிவாரணம் சுவாபிதம் லோகலட்சம் பாபமோசனத்துவம் அநேகம் தேஹி தேரசிம்மா மாதா நரசிம்ம பிதா நரசிம்ம பிராதா நரசிம்ம சகா நரசிம்ம வித்யா நரசிம்ம திரவினம் நரசிம்ம சுவாமி நரசிம்ம சகலம் நரசிம்ம இதோ நரசிம்ம பிரதோ நரசிம்ம எதோ எதோ யாஹி ததோ நரசிம்ம நரசிம்ம தேவாத் பரோ நகரசி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்ய உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் இந்த எபிசோடில் நாம் செவ்வாய் பயிற்சி பலன்கள் நாற்பத்தைந்து நாட்கள் ஜூலை பதினொன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா தீய பலனை தரப்போகிறதா என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த பதிவில் நாம் செவ்வாய் பயிற்சி அடைகிறார் மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு செவ்வாய் வந்து ஒரு கட்டத்தில் அதாவது ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார் இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்தார் இப்போ ரிஷபத்துக்கு போய் நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார் அதாவது ஜூலை தேதி செவ்வாய் பயிற்சி ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து உங்களுக்கு அங்கே தான் இருக்கார் ரிஷபத்தில் இருக்கார் செவ்வாய் பூமிகாரகன் ங்கள் செவ்வாய் பயிற்சி ஒன்றரை மாதத்துக்கு ஒருதல் தான் நிகழ்வுது இதுக்கு வந்து நமக்கு வந்து பலன் தருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய பலன் நிச்சயமாக உண்டு ஆண்டு கிரகங்கள் தான் பலன் தரும் அப்படின்னு கிடையாது செவ்வாய் பூமிகாரகன் மங்களன்னு பேர் செவ்வாய் பொறுத்தவரிலையும் சில விவசாயம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள் சில இன்ஜினியரிங் இந்த டிப்ளமா சார்ந்த விஷயங்கள் போன்ற நிலைகளுக்கு அவர் வந்து நல்லது செய்வார் இடம் இடம் சார்ந்த விஷயம் இடம் வாங்கணும் பூமி வாங்கணும் கெமிக்கல் கம்பெனி வைக்கணும் மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணணும் இல்லை போ அதாவது காக்கி யூனிஃபார்ம் அதாவது போலீஸ் இராணுவம் இதில் சேரணும் அதில் இது போன்ற விஷயங்கள் விவசாயம் சார்ந்த பிரிவுகள் செவ்வாயின்னு எடுத்தாலே தனிய விஷயங்களுக்கு அது இது அது வந்து பார்த்திங்கன்னா மங்களன்னு பேர் செவ்வாய் வந்து நல்ல இடத்துல அமர்ந்தார்னு சொன்னால் நல்ல ஆதிபத்தியம் பெற்றார்னு சொன்னால் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லணும் செவ்வாய் கொடுக்க நினைச்சா கண்டிப்பா இவ்வளவு நாளாக ரொம்ப ஆசைப்பட்டிருந்தேங்க வீடு இப்போ வீடு கிடச்சிதுங்க வீடு வாங்கினங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார் அது மட்டும் இல்லை ஒரு ஸ்பீடு இவரை பொறுத்தவரையிலையும் ஒரு வேலை வாய்ப்புக்கும் செவ்வாய் வந்து காரணக்கத்தா இந்த குருவோடு செவ்வாய் இணைஞ்சாலோ செவ்வாய் குரு பார்த்தாலும் அரசு கிரகங்கள் இல்லையா அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு இப்போ இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுவாங்க இந்த காலகட்டம் இந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிற காலகட்டம் சிலருக்கெல்லாம் ஃபேவர் பன்னெண்டு ராசிக்கும் ஃபேவர் கிடையாது சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராக இருப்பார் சில ராசிகளுக்கு அன்ஃபேவராக வருவார் அப்போது பன்னெண்டு ராசி அதிபர்களும் வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா எல்லோரும் கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது அப்போது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் செவ்வானுடைய சஞ்சார நிலை எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க ஓம் ஸ்ரீ ஸ்ரீராந்திராய நமக சிம்மமுகே ரூபிணியம் அபயஹாஸ்தங்க கருணாமூர்த்தே சர்வியாபிதம் லோகலட்சம் பாபவிமோசன துரிதம் லட்சிகடாட்சசர்வீஷ்டம் மணேகம் தேசிம்ம மாதா நரசிம்ம பிதான் நசிம்ஹராதா நசிம்ஹசாநசிம்ஹ விதநிம்ம்ஹத் திரவிணம் சகலம் நரசிம்ஹ இதோ நரசிம்ஹ பிரதோ நரசிம்ம யோயோ யா ததோ நரசிம்ம நரசிம்ஹ தேவரோ நகரசி தஸ்மா நசிம்ம்ஹச இந்த எபிசோட்ல செவ்வாய் பெயர்ச்சி செவ்வாய் ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள் இருக்கார் வரைக்கும் இருந்து இப்போ ரிஷபத்துக்கு வருகிறார் ஜூலை பதினொன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு தான் இருப்பார் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப்போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த பதிவில் நாம செவ்வாய் பயிற்சி அடைகிறார் மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு செவ்வாய் வந்து ஒரு கட்டத்தில் அதாவது ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார் இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்தார் இப்போது ரிஷபத்துக்கு போய் நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார் அதாவது ஜூலை பதினோராந்தேதி செவ்வாய் பயிற்சி ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து உங்களுக்கு அங்கே தான் இருக்கார் ரிஷபத்தில் இருக்கார் செவ்வாய் பூமிகாரகன் செவ்வாய் பயிற்சி ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை தான் நிகழுது இதுக்கு வந்து நமக்கு வந்து பலன் தருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய பலன் நிச்சயமாக உண்டு ஆண்டு கிரகங்கள் தான் பலன் தரும் அப்படின்னு கிடையாது செவ்வாய் பூமிகாரகன் மங்களன்னு பேர் செவ்வாய் பொறுத்தவரையிலையும் சில விவசாயம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள் சில இன்ஜினியரிங் இந்த டிப்ளமா சார்ந்த விஷயங்கள் போன்ற நிலைகளுக்கு அவர் வந்து நல்லது செய்வார் இடம் இடம் சார்ந்த விஷயம் இடம் வாங்கணும் பூமி வாங்கணும் க கெமிக்கல் கம்பெனி வைக்கணும் மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணணும் இல்லை போ அதாவது காக்கி யூனிஃபார்ம் அதாவது போலீஸு இராணுவம் இதில் சேரணும் அதில் இது போன்ற விஷயங்கள் விவசாயம் சார்ந்த பிரிவுகள் செவ்வாயின்னு எடுத்தாலே நிறைய விஷயங்களுக்கு அது இது அது பார்த்திங்கன்னா மங்களன்னு பேர் செவ்வாய் வந்து நல்ல இடத்துல அமர்ந்தார்னு சொன்னால் நல்ல ஆதிபத்தியம் பெற்றார்னு சொன்னால் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லணும் செவ்வாய் கொடுக்க நினச்சா கண்டிப்பாக இவ்வளோ நாளாக ரொம்ப ஆசைப்பட்டிருந்தேங்க வீடு இப்போ வீடு கிடச்சிருதுங்க வீடு வாங்கினேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார் அது மட்டும் இல்லை ஒரு ஸ்பீடு இவரை பொறுத்தவரையிலையும் ஒரு வேலை வாய்ப்புக்கும் செவ்வாய் வந்து காரணக்கத்தா இந்த குருவோடு செவ்வாய் இணைஞ்சாலும் செவ்வாய் குரு பார்த்தாலும் அரசு கிரகங்கள் இல்லையா அரசு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு இப்போ இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுவாங்க இந்த காலகட்டம் இந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிற காலகட்டம் சிலருக்கெல்லாம் ஃபேவர் பன்னெண்டு ராசிக்கும் ஃபேவர் கிடையாது சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராக இருப்பார் சில ராசிகளுக்கு அன்ஃபேவராக வருவார் அப்போது பன்னெண்டு ராசி அதிபர்களும் வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா எல்லோரும் கிடைச்சிடும் சொல்ல முடியாது அப்போது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாயினுடைய சஞ்சார நிலை எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க மேஷ ராசிக்கு ஒன்றுக்கும் எட்டாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் இந்த செவ்வாய் பகவான் அதாவது ராசி அதாவது ராசி அதிபதியும் அவர் தான் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதாவது இந்த மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டுக்கும் அதிபதி அவர் தான் எட்டுங்கிறது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் இவரே வந்து வேறு யாருக்கும் இவருக்கு எதிரி தேவையில்லை இவருக்கு இவரே எதிரியாக மாதிரி இவரே சில பிரச்சனைகளை இவர் போய் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லலாம் இது நாள் வரைக்கும் ராசியில் இருந்தது கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம் அப்போ ரெண்டாம் இடத்துக்கு போனது கொண்டாட்டம் இல்லையா அப்படின்னா சூப்பரான இடங்க நல்லவன் நல்ல இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்போது அது குருவோடு சேர்ந்திருக்கு பாருங்கள் குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது சூப்பர் ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருந்தால் சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் எல்லாம் வருமானத்தை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் தான் இருக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுவும் குரு மங்கள யோகம் இருக்குதுன்னு சொன்னாலே குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் அன்னோன்னியம் ஒரு ஒற்றுமை இதெல்லாம் கண்டிப்பாக இருக்குங்க பொருளாதாரத்தில் அதி சுபீட்சத்தை பார்க்க போகிறீங்க நல்ல ஒரு பண வருவாய் பொருள் வருவாய் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகளும் ஏற்பட போகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் அந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் அப்படின்னும் பொழுது நல்லது பண்ணுவார் ஆனால் அதே நேரத்தில் அந்த அஞ்சாம் இடத்தை சனி பகவானும் பார்க்குறார் செவ்வாய் பார்க்க சுப பலன் சனி பார்க்க அசுப பலன் செவ்வாய் என்ன பண்ணுவார் பூர்வீகத்தில் ஏதாவது வீடு கட்டணும் வீடு ஆர்கேஷன் பண்ணணும் இடம் வாங்கணும் பூமி வாங்கணும் பக்கத்தில் ஒருத்த ஒரு இடம் இருக்குதுப்பா அது நம்ம வாங்கிட்டால் அது நம்ம வசதி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இப்போ வராங்க அவங்க கொடுக்குறாங்க நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க ஆனால் இதே சனி பகவான் உங்களுக்கு எதிர்ப்பை தருவார் அதில் எந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொண்டு வரணுமோ காலதாமதத்தை ஏற்படுத்துவார் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லணும் ஆனாலும் ராசிநாதன் அஞ்சாம் இடத்தை பார்க்குறதால பிள்ளைகளுடைய வளர்ச்சி பிள்ளைகளுடைய கல்வி கல்விக்காக கூட நீங்கள் போராடுவீங்க ஒரு நல்ல இந்த இன்ஸ்டியூஷன் ஆனால் இதை விட பெரிய இன்ஸ்டியூஷனில் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வைக்கலாம் ரொம்ப அற்புதமாக திறம்பட நீங்கள் முயற்சி செய்வீங்க அந்த முயற்சி வெற்றி அடைகிறதுக்கு ச செவ்வாய் போராடுவார் ஆனால் சனி வந்து அதில் எந்த அளவுக்கு தாமதப்படுத்தணுமோ பிரச்சனைகள் ஏற்படுத்தணுமோ ஏற்படுத்துவார் இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு இடம் கண்டிப்பாக சாதிப்பீங்க பிள்ளைகளை படிக்க வைப்பீங்க சந்தோஷமாக இருப்பீங்க கூடிமான வரைக்கும் இந்த நாற்பத்தஞ்சு நாளும் பார்த்தீங்களா ரொம்ப பிஸி ஷெட்யூலாக இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பெற்று சந்தோஷமாக எண்ணிய செயல் ஈடேற போகிறது அப்படின்னு சொல்கிறேன் அடுத்தது இதே செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையாக விருட்சகத்தை பார்க்குறாரு விருச்சகம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்குது இப்போ இடம் வாங்குறீங்க பூமி வாங்குறீங்க இல்லை பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க இல்லை தொழில் ஆரம்பிக்கிறீங்க ஒரு மெடிக்கல் ஷாப்பு இல்லை மருந்து கம்பெனி அதில் எக்ஸ்டன் பண்ணுறீங்க விவசாயம் பண்ணுறீங்க விவசாயத்தில் கரும்பு போடுறீங்க இல்லை இப்படி பெரிய சாகுபடியான ஒரு இதுவாக இறங்குறீங்க அப்படி உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் அதில் ஏதோ செலவு பண்ணிட்டீங்க அதை இனிமேல் கட்ட முடியல அப்படின்னா தாராளமாக கட்டலாம் ஏன்னா லக்னாதி ராசி அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்குறது எந்த ஒரு அசிங்கமும் அவமானத்தை ஏற்படுத்தி விடாது மாறாக யோகமாக சட்டுன்னு சீக்கிரம் பிடிப்பீங்க அந்த கடனை வாங்கலாம் மற்றபடி வீட்டில் வயதானவங்க பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியமும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அடுத்தது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாரா அப்படின்னா இதில் வந்து செவ்வாய் பார்க்குறாரு இந்த செவ்வாய் பார்க்குறது என்ன அப்படின்னாக்கா வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொன்னால் அவங்க ஜனனகால ஜாதகத்தில் அமைப்பு இருக்குதுன்னு சொன்னால் இப்போ தாராளமாக கிளம்புங்க வெளிநாட்டுக்கு போகலாம் அந்நிய பொருளாதாரம் வீடு வேடி வரும் அங்கே போய் ஒரு சொந்த கடை வைக்கிறது சொந்தமாக தொழில் பண்ணுறது இல்லை உத்தியோ உத்தியோகத்துக்காக போகிறீங்க இல்லை உயிர்கல்விக்காக போகிறீங்க எதற்கு சென்றாலும் சாத்தியப்படும் அப்படின்னு சொல்கிறேன் இந்த செவ்வாய் குரு இணைஞ்சி இருக்கிறது இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இப்போ வந்து வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி இல்லை வேலைக்காக எக்ஸாம் எழுதுறீங்க இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணுறீங்க அதை கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் ஏன்னா ராஜகிரகங்கள் செவ்வாயும் குருவும் அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெயிச்சு வேலைக்கு வா உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் வேலை வாய்ப்பு அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு விதி இருந்தால் இந்த காலகட்டத்தை இது பயன்படுத்தி பயன்படுத்தி விடுவேன் இல்லை இடம் வாங்கணுமா வாங்குவீங்க பூமி வாங்கணுமா வாங்குவீங்க இல்லை ஏதாவது மெடிக்கல் ஷாப்பு ஓப்பன் பண்ணணுமா இல்லை மருந்து கம்பெனி இல்லை சின்ன லேத் ஃபேக்டரி வைக்கிறோம் இல்லை ஏதாவது கம்பெனி ஆரம்பிக்கிறோம் ஏதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இல்லை ப்ரமோஷன் கிடைக்கல எனக்கு இப்போ வந்து ப்ரமோஷனுக்கு நான் வந்து செக்யூரிட்டியில் இருக்கேன் ப்ரமோஷன் வேணும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வந்து நான் காவல்துறையில் இருக்கேன் எனக்கு ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறோம் இதெல்லாம் வந்து ஈஸியாக உங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் குரு மங்கள யோகம் ஏற்படும் பிரபல யோகம்னு கூட சொல்லுவாங்க செவ்வாயும் குருவும் சேர்ந்துச்சின்னு சொன்னால் அது வந்து சுக்கருடைய வீட்டில் இருக்கிறதால சாதாரண நிலையில் இருக்கிறவங்களும் ஒரு பெரிய லெவலுக்கு இது பத்தோட பதினொன்னா இருக்கிற ஒரு கலைஞர்கள் கூட இன்னைக்கு நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வர முடியும் இந்த சனி பகவான் பொறுத்த வரலையும் ராசியை பார்க்குறதால கொஞ்சம் டென்ஷன் பரபரப்பு இருந்தாலும் ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருப்பது பொருளாதாரத்தில் அளவு கடந்த சுபீட்சம் திருமண வயதில் இருக்கும் அல்ல வேற வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான ஒரு அமைப்பு இல்லை வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும் இடம் வாங்க பூமி வாங்க பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க எல்லா விஷயங்களும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த பிரிவுகள் அனைத்துக்கும் இந்த செவ்வாய் பகவான் இந்த நாற்பத்தஞ்சு நாளும் நிச்சயமாக உங்களுக்கு ராசி என்பர்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு